பிளட். ஸோ பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், ஸோ கழிவுகள் அதிகமாக சேரும்போது, பெரும்பாலும் நான் நிறைய பேருக்கு சொல்கிற விஷயம் இதுதான். ஸோ மெடிசன் நம்மளோட லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டே அப்படி தான் இருக்கும். ஸோ முதல்ல வந்து பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு மந்த் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு சிம்டம்ஸ்க்கான மெடிசன்ஸும் மைல்டாக நான் நோட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படின்னு டயட்லேயுமே நம்ம என்னென்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள், உடல் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய மெத்தட்ஸ் என்னவோ அதை நான் வந்து கிளியராக சொல்லிடுவேன். அப்போது கழிவுகள் இருக்கும்பொழுதும் உடலில் நமக்கு நிறைய பாதிப்புகள், சருமத்தில் வந்து பாதிப்புகள் இருக்குது. அடுத்தது முக்கியமாக குடல் கழிவுகள். ஸோ இதையும் நம்ம வந்து வெளியேற்றணும். நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா கல்லீரல். ஸோ கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும்போது அதற்கான வழிமுறைகளும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய மூலிகைகள், கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும் போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய மொத்த கழிவுகளும் நமக்கு வெளியேற ஆரம்பிக்குது.